இந்த ராஜாராணி டாஸ்க்கு டாஸ்க்கு யாருடா டீமை செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு அறிவு இல்லையா, இல்லை ஓவர் அறிவில் ஏதாவது பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்களான்னு தெரில. ராஜாவா ராணுவை செலக்ட் பண்ணியிருக்காங்க, ராணியாக சாச்சனாவை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சாச்சனா சும்மாவே எங்கள் மகாராணியை தான் இருக்கிறாங்க. நான் ஃபார் your kind information சொல்கிறேன், இந்த ராஜாராணி டாஸ்க்கு கொடுத்து தான் அவங்கள மகாராணி ஆக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவங்க சும்மாவே மகாராணியாக தான் இருக்காங்க. இதில் என்னென்னா ஆம்பளை நாடு பொம்பளை நாடுங்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ ஜ ராஜா வந்து ராணவ். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபக். தீபக்கு ரொம்ப வெயிட்டான ரோல் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் மஞ்சரி, மஞ்சரி வச்சு செய்யுமா அந்த ராணியை. படைத்தளபதி உங்களுக்கு வேறு அந்த ரோல் இதுதான் இருந்தாலும் ஏதாச்சும் உன்னால எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த ராணிக்கு ஏதாவது ஒன்று செய்யுமா, ஏன்னா உனக்கு மட்டும்தான் கொஞ்சமாவது ஒரு ரோல் கொடுத்துருக்குறாங்க, நீ மட்டும் தான் பண்ண முடியும், மற்ற யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அடுத்து சமையலுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷால். இந்த பக்கம் சமையலுக்கு தர்ஷிகா. ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சமையல் மட்டும் தான் பண்ண போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பணிப்பெண் பணியாள் யாருன்னா ராணவுக்கு ஜெஃப்ரியை போட்டிருக்காங்க, அதுவும் பிரயோஜனம் கிடையாது. இந்த பக்கம் பணியாளாக யாரை போட்டிருக்காங்கன்னா பணிப்பெண்ணாக சௌந்தர்யாவை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக சாச்சனாக்கு பணிப்பெண்ணாக சௌந்தர்யாவை போட்டதுனால சாச்சனா வந்து சும்மாவே ராணி வேஷம் போடுவாங்க. சௌந்தர்யாவுக்கு பணிப்பெண்ணாக இருக்க பிடிக்கவே பிடிக்காது. அவங்க இயல்புலேயே மகாராணி மாதிரி ஒரு நேச்சர் உள்ளவங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் பயங்கரமான கிளாஷ் வரும். ஆனால் சௌந்தர்யா வாயை பொத்திட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா சௌந்தர்யா பணிப்பெண். ஆனால் சௌந்தர்யா அதை பண்ண மாட்டாங்க, பர்ஸ்ட் அவுட் ஆகி கத்த போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து இங்கே பிரஜைகளாக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம ஆர்ஜே ஆனந்தி, முத்து, ரஞ்சித், அருண். இதில் முத்து அருண் ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க. ஆர்ஜே ஆனந்தியும் கூட. இவங்க எல்லாத்தையுமே வந்து பிரஜையாக போட்டிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்த்து ஒரு பெரிய பிளான் போட்டு ஒரு பெரிய பிரச்சனையை ராஜாவுக்கு கொண்டு வர போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் பிரஜைகளை யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா சத்யா, அது ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது அவர். ஜாக்லின், வர்ஷினி, வர்ஷினி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க போன டாஸ்கில். அன்ஷிதா. ஸோ இவங்க நாலு பேரையும் சேர்ந்து பிரஜைகளாக போட்டிருக்காங்க ரா யார் சாச்சனா ராணிக்கு. ஸோ இவங்க நாலு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணணும்னா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் எதாவது பெருசாக பிளான் பண்ணாதான் உண்டு. அதை உடைக்கிற மாதிரி இந்த பக்கம் உள்ள பிரஜைகள் ஒரு சரியான ஒரு ஸ்பையை சூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒற்றைனா அந்த நாட்டிலேருந்து யார் வரணுங்கிறத இவங்க தான் சூஸ் பண்ணணும், இந்த நாட்டிலேருந்து யார் வரணுங்கிறத அவங்க தான் சூஸ் பண்ணணும். இவங்க யாருன்னா வெயிட்டான கேரக்டர் ஜாக்லினை சூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜாக்லினை சூஸ் பண்ண உடனே அந்த நாட்டோட ஸ்ட்ரென்த்தே அடிபட்டு போகிறது மாதிரி. ஆனால் ஜாக்லின் எப்படின்னா முத்து எப்படி இங்கே ப்ரில்லியண்ட்டோ அதே மாதிரி ஜாக்லின் அங்கே ப்ரில்லியண்ட்டு. ஸோ ஜாக்லின் என்ன பண்ணியிருக்காங்கன்னா என்ன தான் ஒற்றனா போடுவாங்க. ஸோ என்கிட்ட வச்சு எதுவும் பேசாதீங்க, கண்டிப்பாக நான் அங்கே போய் சொல்லிவிடுவேன், அந்த நாட்டுக்கு தான் நான் உண்மையாக இருக்கணும், பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. செம்ம இன்டெலிஜென்ட். நேற்று முந்தான இந்த நாமினேஷன் அப்போ வந்துட்டு உள்ள அருணை வந்துட்டு சொல்லுவாங்க. அருண் வந்து நாமினேட் பண்ணிவிட்டு வெளியில் வருவார். வந்துட்டு ஜாக்லின் நீங்கள் போங்க அப்படிம்பாரு. எப்படி உள்ளேயும் என் பேர் சொல்லிட்டு வெளியிலையும் என் பேர் சொல்கிறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்லுவாங்க. அதே மாதிரி உண்மையிலே அருண் உள்ளே போய் ஜாக்லின் பேரை தான் சொல்லிட்டு வந்திருப்பாரு.
அதுக்கப்புறம் எதுக்கு கொடுத்தோம் ஏன் கொடுத்தோன்னே தெரியாமல் ராயனுக்கு போய் ராஜகுரு கொடுத்துருக்காங்க. மேபி ராயன் கிட்ட இருக்கிற பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வரதுக்காக கொடுத்துருக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ராயன் வந்து சௌந்தர்யா ஜாக்லின் கூடயே இருக்கிறதுனால அவரோட பொட்டன்ஷியல் வெளியே தெரிய மாட்டேங்குது. லாஸ்ட் வீக் வந்து வர்ஷினிக்கு ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸ் ரோல் கொடுத்தோடனே வர்ஷினியோட நிறைய பேருக்கு வர்ஷினி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதே மாதிரி ராயனை கொஞ்சம் ஷைன் பண்ண வைக்கிறதுக்காக தான் ராயனுக்கு இந்த இந்த ரோல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பவித்ராவுக்கு வந்து அதே மாதிரி இந்த இந்த பக்கம் உள்ள ராஜகுரு ராஜா மாதா மாதிரிப்பட்ட ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு முத்துக்குமரன் சூப்பர் பிளான் போட்டார், ஜாக்லினும் செம்ம பிளான் போட்டாங்க. இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்குறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.